Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பௌத்தி பட்டா மீண்டும் நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நில நிர்வாகத்துறை வந்து அதிரடியாக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பௌத்தி பட்டா அப்படிங்கிறது பழைய கால நடைமுறையில் இருந்தது தான். ஸோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவர் சொத்துக்கு யார் வாரிசுதாரரோ அவருடைய பெயருக்கு பட்டா மாறுதல், அதாவது நேரடியாக வந்து பட்டா மாறுதல் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா பௌத்தி பட்டா அப்படின்னு சொல்கிறது. இறந்தவருக்கு நாங்கள் தான் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிச்சான்று கொடுத்தாங்க அப்படின்னா அந்த சான்றிதழின் அடிப்படையில் பட்டா மாறுதல், அதாவது பெயர் டிரான்சாக்ஷன் நடக்கும். ஸோ இவ்வளோ வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடைமுறை வந்து இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நில நிர்வாகத்துறை வந்து அதிரடியாக அதை மீண்டும் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நில நிர்வாகத்துறையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளியீடை வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த கடிதத்தை. ஸோ பெறுநர் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பொருள் என்ன அப்படின்னா, நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டது, பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் மாவட்ட அளவிலான பத்திரிகை செய்தி வெளியிடுவது தொடர்பாக அப்படிங்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள நிலங்களில் நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டு இணைய வழியில் பொதுமக்கள் அனைவரும் எளிதில் பார்வையிடும் வகையிலும் அச்சிட்டு பயன்படுத்தும் வகையில் https://eservices.tn.gov.in/ என்ற இணையதளத்தின் வாயிலாக பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன. இருப்பினும் சில சிட்டாவில் உள்ள பட்டாதாரர்களுள் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமலும் அவர்களின் பெயர்களுக்கு பதிலாக வாரிசுதாரர்களின் பெயர்கள் அல்லது தற்போதைய உரிமையாளர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாமலும் உள்ளது. எனவே பட்டாவில் உள்ள இறந்த நில உடைமைதாரர்களின் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்க பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் இ-சேவை மையங்களின் வாயிலாகவோ அல்லது சிட்டிசன் போர்ட்டல், அதாவது TNEGA வாயிலாகவோ விண்ணப்பிக்கலாம் என்பதை பொதுமக்கள் அறியும் வண்ணம் பத்திரிகை செய்தி மாவட்ட அளவில் வெளியிடப்பட வேண்டியுள்ளது. இதற்கான பத்திரிகை செய்தி இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட வழிகாட்டு நெறிமுறைகளை வருவாய்த்துறையில் உள்ள சார்நிலை அலுவலர்களுக்கு தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்ள இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நில நிர்வாக ஆணையர் வந்து இந்த கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும். அதாவது இதில் என்ன சொல்றாங்கன்னா, ஸோ பௌத்தி பட்டா அப்படிங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவர் சொத்துக்கு யார் வாரிசுதாரரோ அவரோட பெயருக்கு நேரடியாக வந்து பட்டா மாறுதல் பண்ணி கொடுக்க முடியும். இதுதான் பௌத்தி பட்டா அப்படின்னு சொல்றது. ஸோ இறந்தவங்க நாங்கள் இறந்தவருக்கு நாங்கள் தான் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு உறுதிச்சான்று கொடுத்து அந்த சான்றோட அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் டிரான்சாக்ஷன் நடக்கும். ஸோ இதைத்தான் பார்த்தீங்கன்னா பௌத்தி பட்டா மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நடைமுறையில் இருந்தது. ஸோ சில காலமாக பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறையில் இல்லாமல் இருந்தது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சில சிட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாதாரர்கள் இறந்தவர்கள் பெயர் நீக்கப்படாமல் இருக்கும். அதாவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட முன்னோர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பட்டாவில் வந்து அந்த பெயர் இருக்கும். அவர்களின் பெயருக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா வாரிசு, அதாவது நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளோட பெயரோ அல்லது தற்போதைய உரிமையாளர் யாரோ அவங்களோட பெயரும் சேர்க்கப்படாமல் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட முன்னோர்கள் அவங்களோட பெயர் நீக்கப்படாமலும் இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த இறந்த நில உடைமைதாரர்களோட பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக யார் உரிமையாளரோ உரிமை பெற்றவர்களோ அவர்களோட பெயரை சேர்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் இசேவை மையம் வாயிலாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாகவும் அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதாவது தமிழ்நிலம் போர்ட்டல்லையும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம் அல்லது இசேவை மையம் மூலமாகவும் இந்த மாதிரி பௌத்தி பட்டா மாற்றம்னு நீங்கள் உடனடியாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.